வணக்கம், வாங்க வீடியோ பார்க்கலாம். இந்த செப்டிக் டேங்க்கு அடி ஊற்று கசிஞ்சு வந்துனுக்குது. அது நிற்க வைக்கிறது தான் அந்த டாக்டர் பிக்சடு இந்த கெமிக்கல் மிக்ஸ் பண்ணி நிற்க வைக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோ பாருங்கள். இந்த தொட்டி கட்டும்போதே வந்து அஞ்சு இன்ச்சு ஒன்றரை ஜல்லி மிக்ஸ் பண்ணி போட்டோம். மூணு இன்ச்சு முக்கால் ஜல்லி காங்கிரீட் மாதிரி தட்டிட்டு தான் அந்த தொட்டியை கட்டியிருக்கிறோம். அப்பயும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஏரியாவில் வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து மேலே இருக்குது. அந்த தண்ணி வந்து ஊற்று கசிஞ்சு வந்துனே இருக்குது கீழே அடியில், சைடில் வரல. நம்ம காங்கிரீட் மேலே கட்டினதுலேருந்து வந்துன்னு இருக்குது ஊற்று. அது இந்த மாதிரி கலவை சிமெண்ட்டில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் களி உருண்டை மாதிரி பாருங்கள். மெத்தடு இப்படி தான் களி உருண்டை மாதிரி கொஞ்சம் முதல்ல நம்ம மெத்தடு எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், தண்ணி வருது. இந்த மாதிரி கொஞ்சம் உருண்டை பிடிச்சி மிக்ஸ் பண்ணி நம்ம அழுத்தி விடணும். கொஞ்சம் அந்த கெட்டியாகவே பாருங்கள். அந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டோம்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் அப்படியே அப்படியே செட் ஆகி அது நின்றுடும் தண்ணி. நம்ம அந்த மெத்தடு வந்து எப்படின்றது ஒரு முறை நம்ம தெரிஞ்சுக்கின்னு செஞ்சோம்னாக்கா நமக்கு வந்து இந்த லீக் நிற்க வச்சிடலாம். அதுதான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி அமுத்தி விட்டுட்டு ஒரு மூணு இன்ச்சு அதுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி முக்கால் ஜல்லி தட்டி விட்டுட்டு தரைச்சிடலாங்க. பாருங்கள், மணல் பூசியாச்சு. இந்த மாதிரி septic tank outer inner pipe வச்சு விட்ருங்க நாலு இன்ச்சு. அப்புறம் இந்த கெலிஜி தண்ணி வாரத்துக்கு செப்டி டேங்க்கில் எடுக்கிறதுக்கும் பைப் வச்சு விட்டுட்டு ஏர் பைப் கூட வச்சு விட்டுடலாம். ஆறு இன்ச்சு பைப்பு வச்சு விட்டு ஏர் பைப்பு மொத்தம் வச்சுட்டு இந்த கருங்கல் பாறை இந்த மாதிரி லைனாக பார்க்க வச்சு இந்த கேப்பு உங்களுக்கு இந்த கோணி பைங்களை கேப்பு நல்லா கொஞ்சம் அடைச்சிட்டு இந்த மாதிரி கழிப்பு கலவை போட்டு விட்டுலாங்க கேப்புக்கு. அவ்வளோதாங்க மெத்தடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து ரொம்ப நன்றிங்க.